மூன்றாண்டுகள் ஆனது, அதுவரை கொடுக்கவில்லை. ஆனால் எடப்பாடியார் உட்பட எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் வலிமையாக அதுக்கு ஆட்சேபம் தெரிவித்ததன் அடிப்படையில் பார்த்தீர்களானால் ஒரு ஐம்பது சதவீத குடும்ப பெண் தலைவிகளுக்கு இந்த மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி இருக்கிறார். குடும்பத்துக்கும் வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சராசரியா மிச்சப்படும் சொன்னார் ஸ்டாலின். அப்புறம் ஆட்சிக்கு வந்தாரு. அதை குறைப்பதற்கு அதை இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை எடுப்பதை ஒரு மாதமாக எடுப்பதற்கு மாறாக மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டார். இன்றைக்கு
சரி, ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு மாசம் மூணாயிரம் ரூபாய் உங்ககிட்ட இருந்து புடிங்கிறான். இன்னைக்கு என்ன நிலைமைகளை நீங்க சிந்தித்து பார்க்கணும். கரண்ட் கட்டணம் ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ஏறிடுச்சு, மின்சார கட்டணம். விலைவாசி அரிசி பதினஞ்சு ரூபாய் ஏறிடுச்சு. இன்னைக்கு என்ன விலை என்ன, பருப்பு விலை என்ன, புளி மிளகா, குடும்பம் நடத்துவதற்கே சிரமமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை, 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 கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம். இதை கையா கட்டுப்படுத்த கையாலாகாத ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஸ்டாலின் தான் முதல் இடம். திமுக காரன் சொல்றான் முதலமைச்சருக்கெல்லாம் முதலமைச்சரா. நல்லா சிந்திச்சு பார்த்துட்டு பேசுங்கடா. எழுதி கொடுத்ததை ஒழுங்கா படிக்க தெரியாத ஒரு முதலமைச்சரை வச்சுக்கிட்டு முதலமைச்சருக்கெல்லாம் முதலமைச்சருங்கிறான். நீங்க எல்லாம் சிந்தித்து பார்க்கணும். அம்மா இருந்த பொழுது சொன்னதை அத்தனை நிறைவேற்றினார், சொல்லாததையும் நிறைவேற்றி இருக்கிறார். தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், திருமண உதவித்தொகை கொடுத்தோம், கிராமத்துல ஆடு கொடுத்தோம், மாடு கொடுத்தோம். அண்ணா எடப்பாடியார் வந்து ஆட்டுக்குட்டி கொடுத்தாரு, கோழி குஞ்சு கொடுத்தாரு, ஆட்டுக்கொட்டாய் கொடுத்தோம், மாட்டுக்கொட்டாய் கொடுத்தோம். பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு, வேலைக்கு போற பிள்ளைகளுக்கு ஸ்கூட்டி வாங்குறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம். பள்ளிக்கு செல்லக்கூடியவர்களுக்கு நோட்டு, பேனா, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ், புத்தகப்பை எல்லாம் கொடுத்தது மட்டுமல்ல பெரியோர்களே, இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில ஐம்பத்தி எட்டு லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்து படிக்க வைத்து அழகு பார்த்த அரசு அம்மாவுடைய அரசு. இன்னைக்கு கருணாநிதி அரசு, திமுக அரசு, திராவிட மாடல் அரசு கோட்டை கையில கொடுத்து குடிக்க சொல்லி வேடிக்கை பார்க்கிறான். அம்மா படிக்க சொன்னாங்க, இன்னைக்கு ஸ்டாலின் குடிக்க சொல்றார். இன்னைக்கு போதை கலாச்சாரம், இந்தியாவிலேயே போதை கலாச்சாரம் அதிகம் உள்ள மாநிலம் என்பது தமிழ்நாடு. இதுதான் திராவிட மாடல் அரசுடைய சாதனை.
கட்சியை சார்ந்த அன்பு நண்பர்களே, புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த அன்பு